தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் என்றாலே சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த பாண்டியனின் பெருநகராக விளங்கிக் கொண்டிருக்கின்ற
அழகர் மலை ஏறி புண்ணிய தீர்த்தமாடி அழகரின் அருள் பெற்று கருப்பனை கண்குளிர வணங்கி கனி பெற்று மண்ணள்ளி நெற்று திலகமிட்டு மகத்தான ஒற்றை காளையாக வலம் வந்து கொண்டிருக்கின்ற
மேலூர் வட்டம் கீழையூர் தனபால் தேவர் அவரது கோச்சடையான் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. Okay, your time start now.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
மதுரை மாவட்டம் என்றாலே சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த பாண்டியனின் பெருநகராக விளங்கிக் கொண்டிருக்கின்ற
அழகர் மலை ஏறி புண்ணிய தீர்த்தமாடி அழகரின் அருள் பெற்று கருப்பனை கண்குளிர வணங்கி கனி பெற்று மண்ணள்ளி நெற்று திலகமிட்டு மகத்தான ஒற்றை காளையாக வலம் வந்து கொண்டிருக்கின்ற
மேலூர் வட்டம் கீழையூர் தனபால் தேவர் அவரது கோச்சடையான் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
நத்தம் ஆபிள்ஸ் மொபைல் கடை நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். அழைப்புதலை ஏற்று இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை தலைமை ஏற்று நடத்துவதற்காக வருகை தந்து கொண்டிருக்கின்ற திருச்சி புறநகர் தெற்கு மாவட்ட கழக செயலாளரும் எங்கள் அரசியல் ஆசான் எங்கள் ஆருயிர் அண்ணன் ப குமார் அவர்களை விழா குழு சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். அப்ப முப்பத்தி ரெண்டு எங்க வாங்க, முப்பத்தி ரெண்டு இங்க வாங்க, செக்கப்புக்கு போங்க. முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஆர் சந்திரசேகர் அவர்களையும் மற்றும் திருச்சி புறநகர் தெற்கு மாவட்ட கழக செயலாளரும் எங்கள் அரசியல் ஆசான் எங்கள் ஆருயிர் அண்ணன் ப குமார் அவர்களையும் முன்னாள் சட்டமன்றத்தினுடைய உறுப்பினர் ஆர் சந்திரசேகர் அவர்களையும் வருக வருக என அன்போடு வரவேற்கின்றார்கள். அழைப்புதலை ஏற்று இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை தந்துள்ள திருச்சி புறநகர் தெற்கு மாவட்ட கழக செயலாளர் எங்கள் ஆருயிர் அண்ணன் ப குமார் அவர்களையும் முன்னாள் சட்டமன்றத்தினுடைய உறுப்பினர் ஆர் சந்திரசேகர் அவர்களையும் விழாக்குழு சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கின்றார்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் மேலூர் கீழையூர் தனபால் தேவர் அவர்களின் கோச்சடையான் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
எங்களது அழைப்பினை ஏற்று இங்கே வருகை புரிந்துள்ள எம் செல்வராஜ் வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் மாவட்ட கவுன்சிலர் அண்ணன் அவர்களையும், பவன் எம் ராமமூர்த்தி நகர கழக செயலாளர் அவர்களையும், எல் எத்திராஜ் வர்த்தக பிரிவு செயலாளர் அவர்களையும் இந்த மாபெரும் வடமாடு மஞ்சு விரட்டினை தலைமை ஏற்று நடத்த இங்கே வருகை புரிந்துள்ள எங்கள் ஆறு உயிர் அண்ணன் ப Kumar B S C P L ex M P Trichy புறநகர் தெற்கு மாவட்ட கழக செயலாளர் அவர்களையும், முன்னாள் மணப்பாறை சட்டமன்ற உறுப்பினர் மருங்காபுரி வடக்கு ஒன்றிய செயலாளர் அண்ணன் ஆர் சந்திரசேகர் எக்ஸ் எம்எல்ஏ அவர்களையும், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சி சின்னசாமி எக்ஸ் எம்எல்ஏ மாவட்ட விரி விவசாய பிரிவு செயலாளர் அவர்களையும், மாவட்ட கழக துணை செயலாளர் காரப்பட்ட பிரிச்சி என் பொன்னுச்சாமி அவர்களையும், மாவட்ட கழக பொருளாளர் நெட்ஸ் எம் இளங்கோ அவர்களையும், கழக பொதுக்குழு உறுப்பினர் S K S M K M Ismail அவர்களையும், வடக்கு மாவட்ட கழக பொருளாளர் எங்கள் பாசமிகு அண்ணன் ஏ சேவியர் அவர்களையும், வையம்பட்டி தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் என் சேது அவர்களையும், வையம்பட்டி வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் பி வி கே பழனிசாமி அண்ணன் அவர்களையும், மணப்பாறை தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் என் அன்பரசன் அவர்களையும், வடக்கு மாவட்ட கலைப்பிரிவு செயலாளர் அண்ணன் என் கோபால் அவர்களையும், தெற்கு மாவட்ட கழக மீனவரணி செயலாளர் கே சி ஏ ஆறுமுகம் அவர்களையும், மாவட்ட எம்ஜிஆர் மன்ற தலைவர் மதிவதன் அவர்களையும், எங்கள் நகர்மன்ற உறுப்பினர் எஸ் ராமன் அவர்களையும், ஏபிஎஸ் கௌசிக் நகர்மன்ற உறுப்பினர் அவர்களையும், தீபா ராஜா நகர்மன்ற உறுப்பினர் அவர்களையும், அழகு சித்ரா நகர்மன்ற உறுப்பினர் அவர்களையும், வாணி தங்கையர் நகர்மன்ற உறுப்பினர் அவர்களையும், மற்றும் இந்த நன்றியுரை ஆற்ற இருக்கின்ற வீரணன் மாவட்ட வழக்கறிஞர் இணைச் செயலாளர் அவர்களையும், மற்றும் மாவட்ட விவசாய பிரிவு செயலாளர் அண்ணன் எஸ் பொன்னுச்சாமி அண்ணன் அவர்களையும், முன்னாள் ஐடி மாவட்ட செயலாளர் ஸ்ரீதரன் ராவ் அவர்களையும், மற்றும் கழக உறுப்பினர் அவர்களையும், அனைத்து கழக உறுப்பினர் அனைவரையும் இந்த விழாக்களின் சார்பாக வருக வருக என அன்புடன் மனமாற அழைக்கின்றோம்.
மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களை, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது. தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் என்றாலே சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த பாண்டியனின் பெருநகராக விளங்கக்கூடிய மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் கீழையூர் தனபால் தேவர் அவரது கோச்சடையான் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
நத்தம் ஆப்பிள் மொபைல்ஸ் கடை நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது நண்பர்களா, கருநிற நாயகனா, ஐயாதந்த வீரமா,
ஒரு காளையா, கட்டுடைய மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளம் எல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், இன்றைய தினம் வெகு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற திருச்சி மாவட்ட மணப்பாறை நகர அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் ஸ்ரீ வேப்பிள்ளை சாய்பாபா கோவில் குழுவினர்கள் இளையநிலா ஸ்போர்ட்ஸ் கிளப் மற்றும் பி பி பாஸ்கர் சேர்வை நினைவாக நடத்தி கொண்டிருக்கின்ற பாரத ரத்னா டாக்டர் புரட்சி செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய நூத்தி எட்டாவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு இதய தெய்வம் புரட்சி தலைவி தங்க தாரகை அம்மா அவர்களுடைய எழுபத்தி ஏழாவது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு கழக பொதுச் செயலாளரும் புரட்சி தமிழரும் அண்ணன் எடப்பாடியார் அவர்களுடைய நல்வாழ்த்துக்களும் நடந்து கொண்டிருக்கின்ற இவ்விழாவினை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற திருச்சி புறநகர் தெற்கு மாவட்ட கழக செயலாளர் எங்கள் அரசியல் ஆசான் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஆருயிர் அண்ணன் ப குமார் அவர்களையும் அனைத்து நிலை பொறுப்பாளர்களையும் வருக வருக என அன்போடு வரவேற்று
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற மேலூர் கீழையூர் தனபால் தேவர் அவர்களின் கோச்சடையான் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
அறிவு மிக்க வீரர்களா, வானத்து வானவில்லை வடமாக விரைத்து
வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காளையின் கழுத்தில் திணித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா,
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா,
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா, அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்கள் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழனின் வீரத்தை மார்தட்டி சொல்லும் ஆட்டமே இதுதான்.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
அஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது.
மணப்பாறை மண்ணிலே காளையும் சிலிர் சிலிர்க்கின்றது.
சிலு சிலிர்க்கின்ற ஒற்றை காளையா?
சிறப்பான ஒன்பது வீரர்களா?
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
மதுரை மாநகருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
கீழையூர் தனபால் தேவர் அவர்களின் கோச்சடையான் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
நத்தம் ஆப்பிள் மொபைல்ஸ் கடை நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா?
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு,
விளையாட விட்டு ரசிப்பது வடமஞ்சு விரட்டு என ஒரே நோக்கத்தோடு
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம்
கீழையூர் தனபால் தேவர் அவர்களின் கோச்சடையான் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
நத்தம் ஆப்பிள் மொபைல் கடை நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இதற்கு அடுத்தபடியாக களமிறங்க வேண்டிய காலை சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கன்னிமார்பட்டி சின்னத்தம்பி நினைவாக பாலகிருஷ்ணன் அவரது காலை.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக தென்மாப்பட்டு ஸ்ரீ அக்கசாலை விநாயகர் குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு விரைந்து ஆடுகளை நோக்கி வந்திருக்க.
மாடுபிடி வீரர்களே, மாற்றுடைய உரிமையாளர்களை, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை மதுரை மாவட்டம் பாண்டிய மாமன்னன் கோட்டைக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் கீழையூர் தனபால் தேவர் அவரது கோச்சடையான் காளை.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
நத்தம் ஆப்பிள் மொபைல்ஸ் கடை நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
அள்ளி மலர் எடுத்து அசராமல் நான் எடுத்து
சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊரு வீரம் குறையாது என்பதற்கு இணங்க
மணப்பாறை மண்ணுதான் எங்க ஊரு,
வேப்பிள்ளை சாய்பாபா கோவில் அருளால் ஆடுதுவாறு திருத்தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிக்கிது பாரு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட ஒற்றை காளையா,
திறன் கொண்ட ஒன்பது வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க, உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை எட்டி பறிப்பதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்புமிக்க வீரர்களா,
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, நாளைய வரலாறு.
இன்றைய வீரர் அந்த வரலாறு வதிக்க போவது மதுரை மாநகரா திண்டுக்கல் புறநகரா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை எட்டி பறித்திட காலையா
காலை எர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள்,
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், ஒன்பது வீரர்களா?
ஒற்றை காளையா யாரென்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், இதற்கு அடுத்தபடியாக களமிறங்க வேண்டிய காலை சிவகங்கை மாவட்டம்
வெள்ளலூர் நாடு கன்னிமார்பட்டி சின்ன தம்பி நினைவாக
பாலகிருஷ்ணன் அவரது காலை.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக தென்மாப்பட்டு ஸ்ரீ அக்கசால விநாயகர் வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு விரைந்து ஆடுகளை நோக்கி வந்திருக்க.
சிவகங்கை மாவட்டம் கன்னிமார்பட்டி சின்னத்தம்பி நினைவாக பாலகிருஷ்ணன் காலை மருத்துவ பரிசோதனை செஞ்சுக்கோங்க. இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர். இந்த ஸ்டேஜுக்கு முன்னாடி நிக்கிறீங்க பாருங்க, இந்த ஸ்டேஜுக்கு முன்னாடி வாங்க, வாங்க வாங்க, பச்சை துண்டு இங்கிட்டு வாங்க, பின்னாடி வாங்க, வாங்க போய் வாங்க, பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க. கடை வரைக்கும் வந்து அடிச்சுனா தெரியாது. அண்ணே சரணானே பின்னாடி பின்னாடி வர சொல்லு.
சீட்டியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை எட்டி பறிப்பதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்கள்.
சிறப்பான காலையா?
அப்படியே மாடு வந்து முட்டிடக்கூடாது. இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சி தமிழ்நாடு வடமாடு நலசங்க விதிகளுக்கு உட்பட்டு நடக்குது. மாடை நீங்க சிங்கிளா தான் பிடிக்கணும், முட்டிடக்கூடாது. விதி மீறல் பண்ணா விழா கமிட்டி ஒத்துழைப்போடு மாடு வெட்டின்னு அறிவிச்சிருவோம். மாடை முட்டிடக்கூடாது, சரிங்களா? விதிமுறை தெரியல அப்படின்னா வந்து ஒரு ஆள் வந்து கேட்டுக்கிட்டு விளையாடுங்க.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை எட்டி பறிப்பதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
வேலூர் வட்டம் கீழையூர் தனபால் தேவர் அவர்களின் கோச்சடையான் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
நத்தம் ஆப்பிள் மொபைல்ஸ் கடை நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
அப்போ வெள்ளலூர் நாடு கன்னிமார்பட்டி சின்னத்தம்பி நினைவாக பாலகிருஷ்ணன் காலை அரை மணி நேரத்துக்கு முன்னாடி அறிவிச்சாச்சு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக Pothamettupatti lorry agency loadman R Natarajan P P Bhaskar நினைவாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அப்ப கன்னிமார்பட்டி சின்னத்தம்பி நினைவாக பாலகிருஷ்ணன் காலனி உரிமையாளர் மாடு கொண்டு வந்து மெடிக்கல் ஷாப்புக்கு கொண்டு வாங்க.
மேலும் இந்த மாற்று
லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம்.
கடைசி ஐந்து நிமிடம் சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், வீரர்களின் ஊக்கம் அருந்து
கை தட்டுங்க. உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது நண்பர்களா, கருநிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளம் எல்லாம் வீரர்களின் வேட்டையா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்து.
லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ், கடைசி நான்கு நிமிடம்.
நான்கு நிமிடம் சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க. நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற மேலூர் வட்டம் கீழையூர் தனபால் தேவர் அவர்களின் கோச்சடையான் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு வல்லவர் குழு சார்பாக ஐநூத்தி ஒன்று. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்று நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்று நிமிடம்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக R K groups, R K brothers Kaattuthee group சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக Pothamettupatti lorry agency loadman R Natarajan P P Bhaskar நினைவாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு வல்லவர் குழு சார்பாக ஐநூத்தி ஒன்று. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆர் கே பிரதர்ஸ் காட்டுத்தீ குரூப் சார்பாக ஐநூத்தி ஒன்று.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாமன்னிற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
மேலூர் வட்டம் கீழையூர் தனபால் தேவர் அவரது கோச்சடையான் காளை.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் ஆப்பிள் மொபைல்ஸ் கடை வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு
Last for two minutes. கடைசி இரண்டே நிமிடம்,
கடைசி இரண்டு நிமிடம்.
கடைசி இரண்டே நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க, உங்களது கரகோசை.
வீரர்களின் ஊக்கம் அருந்து.
இதற்கு அடுத்தபடியாக வெள்ளலூர் நாடு கன்னிமார்பட்டி சின்னத்தம்பி நினைவாக பாலகிருஷ்ணன் அவரது காலை.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக தென்மாப்பட்டு ஸ்ரீ அக்கசாலை விநாயகர் குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு விரைந்து ஆடுகளை நோக்கி வந்திருக்க. இதற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் கீழையூர் தனபால் தேவர் அவரது கோச்சடையான் காளை.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் ஆப்பிள் கடை மொபைல்ஸ் கடை நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையையும்
சப்ஜெக்ட் சப்ஜெக்ட் மஞ்சள் பையனே மஞ்சள் துண்டு உட்காருங்க.
சப்ஜெக்ட் உட்கார்ந்துருங்க.
சப்ஜெக்ட் உட்காருங்க, உட்காருங்க, சப்ஜெக்ட் உட்காருங்க.
சீட்டி அடியுங்கள்,
லாஸ்ட் ஃபார் ஒன் மினிட்ஸ். கடைசி ஒரே நிமிடம்,
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள் வீரர்களை.
கடைசி ஒரே நிமிடம். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
சீட்டி அடிங்க, கைதட்டுங்க வீரர்களை வச்சா. கீழையூர் தனபால் தேவர் கோச்சடையான் காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
நடந்து.
உண்மை.